Hi friends, நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா சிறுகதைகள், நாவல்கள் எல்லாம் நீங்க கேட்கணும் அப்படின்னா ஒரே வேற ஒரு வேலை பண்ணணும். அது என்ன அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச கதைகள் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப செலக்டிவா எந்த கதைகள் கொடுத்தா மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கதை வீடியோக்களுடைய கமெண்ட்ஸ்ல கேட்டீங்கன்னா கூட எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல நம்ம வியூவர்ஸ் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸே நம்ம சேனல் கதையை பத்தி சொல்லும். அது நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. அதே நேரத்துல நீங்களும் இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, தவறாம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு அருமையான குடும்ப நாவல் கேட்க போறோம். எழுதியவர் ushadeepan அவர்கள். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் ரொம்ப ரொம்ப ரொமான்டிக்கான ரொமான்டிக் தீம் உள்ள ஒரு கண்டிப்பா ஒரு நாவல் தான். பொதுவா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கணும். அதே நேரத்துல வந்து நல்ல ஒரு புரிதல், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். அப்பதான் அந்த அவங்களுடைய தாம்பத்தியம் உட்பட எல்லா விஷயங்களுமே நல்லபடியா போயிட்டு இருக்கும். அந்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பல பிரச்சனைகளை ரெண்டு பேருமே எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு நாவல் தான் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். கேட்கலாமா? இந்த நாவல் ஷேர் அலைக் 4.0 International License வாங்கியிருக்கு. It comes under Creative Commons ஆட்ரிபியூஷன்ங்கிறத உரிமை இருக்கிறதுனால நம்ம பதிவு செய்யறதுல எந்தவித காப்பிரைட்ஸ் இஷ்யூ வராது அப்படிங்கிறதுல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் குடும்ப நாவல், பகுதி 1, அத்தியாயம் 1. அப்போ நீ என்ன தப்பா நினைக்கிற அப்படித்தானே? மோகன் கேட்ட கேள்வியில் ஒரு நிமிடம் தன்னை நிதானப்படுத்திக் கொண்டாள் நந்தினி. பெரிய சண்டைக்கு அடி போடுகிறான் இவன். இன்று காலையில் எழுந்தது முதலே ஆள் சரியில்லை. ஏதேனும் கேட்கப் போனால் ஏருக்கு மாறாக பதில் சொல்கிறான். அம்மாதிரி நேரங்களில் அவனிடம் பேச்சை குறைத்துக் கொண்டு விடுவாள் அவள். கூடுமான மட்டும் அன்று ஒதுங்கி இருந்து விடுவாள். எது கேட்கப் போனாலும் வேண்டுமென்றே சொல்வது போல் இருக்கும் அவன் பதில். முரட்டுத்தனமாக பேசுவான். மூடு சரியில்லை என்று வந்து விடுவாள் இவள். பகலில் அவன் செய்யும் வழக்கமான காரியங்களை கூட சொல்ல மாட்டாள். வேலையோடு வேலையாக அவளே செய்து விடுவாள். அன்று அவள் அலுவலகம் செல்ல சற்று கூடுதல் நேரமாகும். டென்ஷன் தான். அதை பொறுத்துக் கொள்வதை தவிர வேறு வழி இல்லையே. ஆனால் ஒன்று, எது எப்படியோ கரெக்டாக வண்டியில் கொண்டு வந்து விட்டு விடுவான். வழியில் பேச மாட்டான்.
கொண்டு போய் அப்படியே நிறுத்துவான். அவள் இறங்கிக் கொள்வாள். வர என்று பலமுறை சொல்லியிருக்கிறாள். ஆனால் அவன் பதில் சொன்னதில்லை. அதனால் அவளும் இப்பொழுதெல்லாம் எதுவும் சொல்வதில்லை. அவள் பாட்டுக்கு இறங்கி போய்க் கொண்டிருப்பாள். அது கூட அவனுக்கு கோபமாகத்தான் இருக்கும். நான் அப்படி இருந்தா நீயும் அப்படி இருப்பியோ? இறங்கி போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டீங்களோ? அம்புட்டு திமிரா உனக்கு? எல்லாம் நாமளும் சம்பாதிக்கோங்கிற திமிரு தாண்டி உனக்கு சொல்லி இருக்கிறான் முன்பு. இப்பொழுதெல்லாம் அதை சொல்வதில்லை. அந்த மட்டுக்கும் கொஞ்சம் முன்னேற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். கழுத போனா போய்க்கோ, அவ்வளவுதான் இப்போது. அப்படி நினைக்கிறானா அல்லது தனது இருப்பே அவனுக்கு பழகிவிட்டதா தெரியவில்லை. கடனே என்று செய்து கொண்டிருக்கிறான் என்பது மட்டும் புரிந்தது. செய்கிறானே, அந்த மட்டும் மகிழ்ச்சி. முடியாது என்று உதறவில்லையே. அப்படி உதறுவதும் ஒதுங்குவதும் வீட்டுக்கே வராமல் ஆபீஸிலேயே படுத்துக் கொள்வதுமாக பல நாட்கள் அவன் இருந்திருக்கிறான். இங்கே ஒரு உயிர், அதுவும் பெண், அதிலும் கட்டின பொண்டாட்டி தனியே பயந்து கிடப்பாளே என்கிற எண்ணமெல்லாம் கிஞ்சித்தும் கிடையாது அவனுக்கு. இந்த அளவுக்கு அவன் இருப்பான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லைதான். அவள் என்ன, அவளது தந்தையும் அவனது அப்பா அம்மாவும் கூட நினைக்கவில்லைதான். எல்லாம் கால்கட்டு போட்டால் சரியாகிவிடும் என்கிற பழைய நம்பிக்கையில் முடிச்சு போட்டு ஜோடி சேர்த்து விட்டார்கள். அதோடு சரி. பழைய குருடி கதவை திரடி என்பது போல திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே அவன் தன் பழைய இருப்புக்கு போய்விட்டான். ஆளிடம் கொஞ்சம் கூட பழக்க வழக்க மாற்றங்கள் இல்லை. சிண்டை பிடிச்சுக்கிட்டாலும் சரி, கூடி குழாவினாலும் சரி, அவங்களுக்குள்ளேயே முறுக்கிக்கிட்டு சரியாகட்டும், நாம ஒதுங்கிக்குவோம் என்று அவன் இரு தரப்பிலும் ஒதுங்கிக் கொண்டார்கள். பிறகு கேட்பாரில்லாமல் போனது. ஆன மட்டும் தன் அன்பால் அவனை கட்டி போட முயன்றாள் நந்தினி. அவன் சந்தோஷத்திற்கு நேரம் காலம் இல்லாமல் ஈடு கொடுத்துத்தான் பார்த்தாள். அவன் எப்பொழுது வந்தாலும் என்ன கேட்டாலும் முகம் சினுங்குவதில்லை, சலித்துக் கொள்வதில்லை, தன் உடல் நோவை துளியும் காட்டிக் கொள்வதில்லை என்று தனக்குத்தானே சபதம் எடுத்துக்கொண்டாள். அந்த தீவிர முயற்சியில் ஓரளவு மடங்கி வந்தான் மோகன். இந்த உலகத்தில் அன்பால் கட்டிப்போட முடியாத மனிதர்களும் உண்டோ என்று தன் வெற்றிக்கு தனக்குத்தானே மகுடம் சூட்டிக் கொண்டது போல் பெருமைப்பட்டுக் கொண்டாள் நந்தினி. அவர்கள் இருவருக்குள்ளும் சுமூகமும் சகஜமும் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்க்க ஆரம்பித்தது. ஆனாலும் பிறவி குணத்தை மட்டையை வைத்து கட்டினாலும் போகுமோ என்பது போல, இதோ பாருங்களேன் அவனை. அதென்ன ஜன்னல் வழியா பாத்துக்கிட்டே இருக்கீங்க, அசிங்கமா இல்ல? இதுதான் காலையில் அவள் அவனை பார்த்து கேட்டது. இது என்னடி வம்பா இருக்கு, ஜன்னலுக்கு வெளியே செடியில பூத்திருக்கிற பூக்களை பாக்குறேன். காலையில அவைகளை பார்த்தா எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, அதனால பாக்குறேன். உனக்கு ரசனை உண்டுன்னா நீயும் பாரு, தினம் பார்த்து பழகு, மனசு இனிமையாகுதா இல்லையா கேளு. பூக்களை தான் பாக்குறீங்களா? அப்ப சரி. ஏய் என்ன எதுவானாலும் நேரடியா பேசு, பொடி வச்சு பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இவன் பெரிதாக கத்த ஒண்ணுமில்ல என்று வந்துவிட்டாள் இவள். சட்டென்று மூக்குக்கு மேல்தான் கோபம் வரும் அவனுக்கு. உப்பு பெறாத விஷயத்திற்கு படு கோபப்படுவான் மோகன். என்னோட இத்தனை வயசை தாண்டிதான் என்கிட்ட வந்து சேர்ந்திருக்க, வந்ததும் வராததுமா என்ன அடக்கி ஆளணும்னு பாக்காத. என்ன நினைத்து கொண்டு இப்படியெல்லாம் பேசுகிறான் என்று இருக்கும் இவளுக்கு. சுய இரக்கம் உள்ளவனோ என்ற சந்தேகம் வந்தது அவளுக்கு. அவர்கள்தான் எடுத்ததற்கெல்லாம் அர்த்தம் இல்லாமல் சத்தம் போடுவார்கள், பொருத்தம் இல்லாமல் கத்துவார்கள். இவனுக்கு என்ன வந்தது? பெண் என்றால் அடங்கித்தான் கிடக்க வேண்டும் என்று நினைப்பவனோ? இருவரும் வேலை பார்க்கும் இடத்தில் இப்படியெல்லாம் எதிர்பார்த்தால் நடக்குமா? ஆபீஸில் எத்தனை பேரோடு பழகுகிறோம். அப்படியான பெண்கள் நிறைய சுதந்திரத்தை விரும்புவார்கள் என்று இவனுக்கு தெரிய வேண்டாமா? இருவரும் சமம் என்கிற ரீதியில்தான் இருப்பார்கள் என்கிற யதார்த்தத்தை இவன் உணர வேண்டாமா? உண்மையில் எதிர்வீட்டு மாடியில் பெருக்கிக் கொண்டிருந்த பெண்மணியைத்தான் பார்த்து கொண்டிருந்தான் அவன். இதை பலமுறை கவனித்து விட்டாள் நந்தினி. இவன் இங்கிருந்து பார்ப்பது அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இந்த பகுதி ஜன்னலுக்குள் இருட்டாக இருக்கும். வெளியில் இருந்து பார்ப்பவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆளு அழகில்ல சொன்னான் ஒரு நாள். யார கேக்குறீங்க? டிவி பார்த்து கொண்டே ஜன்னல் வழியாக மாடியை பார்த்து கொண்டிருந்தவன் கேட்டதை டிவியில் தான் யாரையோ கேட்கிறான் என்று நினைத்து இவள் கேட்டாள். அந்த மாடி வீட்டு லேடியை தாண்டி சொல்றேன். எங்கிட்டயே இப்படி கேக்குறீங்களே, இது நல்லா இருக்கா? மனதுக்குள் பொங்கிய கோபத்தை அடக்கி கொண்டு மெலிதாக கேட்டாள் நந்தினி. ஏண்டி கேட்டா என்ன, வெளிப்படையா கேக்குறேன்னு நினைச்சுக்கோ. உங்ககிட்ட தானே கேக்குறேன். எதையுமே நிர்ணயித்து கொண்டு செய்பவனாக தெரியவில்லை இவளுக்கு. ஏதோ அவ்வப்போது என்னென்ன தோன்றுகிறதோ அதன்படி செய்து கொண்டிருக்கிறான் என்றுதான் தோன்றியது இவளுக்கு. இன்னும் வாழ்க்கையில் ஒரு நிதானம் வரவில்லையே என்று நினைத்தாள் நந்தினி. அத்தியாயம் 2. இரண்டு தங்கைகளுக்கு கல்யாணம் பண்ணி இருக்கிறான் மோகன். அவர்களுக்கு திருமணம் முடித்துவிட்டுத்தான் தனக்கு என்கிற உறுதியோடு இருந்திருக்கிறான். மிகவும் கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இருந்து வந்தவன். SSLC வரை படித்துவிட்டு பள்ளி இறுதி வகுப்பு முடித்த மறுநாளே வேலைக்கு போய் அதில் வரும் பணத்திலிருந்து மேற்கொண்டு தபால் மூலம் பட்டப்படிப்புகள் படித்து கணினி பயிற்சிகள் கற்று தேர்ந்து தொடர்ந்து அரசு பரீட்சைகள் எழுதி விடாமுயற்சியோடு முயன்று வேலையையும் வாங்கி அப்பாடா என்று அமர்ந்திருக்கிறான். உழைப்புக்கு சளைக்காதவன்தான். விடாமுயற்சியில்தான் இந்த நிலையை எய்தியிருக்கிறான். ஆனால் வேலை என்று ஒன்று கிடைத்தவுடனே ஆள் ரிலாக்ஸ் ஆகிவிட்டானோ என்று நினைப்பது போல அவனது செயல்கள் எல்லாமும் அறவே மாறிவிட்டிருந்தன. இனிமேல் கை நிறைய காசு, மாதா மாதம் சம்பளம், 60 வயசு வரை வேலை, பிறகு ஓய்வூதியம், எனக்கு என்ன கவலை என்று ஆள் ஜாலியாக இருக்க ஆரம்பித்து விட்டான் என்றுதான் நினைக்க வேண்டியிருந்தது. இளமை இருக்கும் போதே எல்லாவற்றையும் அனுபவித்து சலித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டவன் போல இறக்கை கட்டி பறந்து கொண்டிருந்தான் மோகன்.
அதற்கு பின்தான் லீலைகள் ஆரம்பித்திருக்கின்றன. அதுவரை அடங்கி கிடந்த வெள்ளம் காற்றாறு போல் பாய்ந்து கண்டமேனிக்கு இழுத்துச் சென்றிருக்கிறது. என்னென்ன ஆட்டங்கள் எல்லாம் ஆட வேண்டுமோ எல்லாமும் ஆடி முடித்துவிட்டு பிஞ்சில் பழுத்தவனாய் முழுமையடைந்த நிலையில்தான் இவளிடம் வந்து சேர்ந்தான். சேர்க்கை சரியில்லை அவனுக்கு. இனிமேலும் இவனை இப்படி விட்டேர்த்தியாய் விட்டால் பையன் நமக்கில்லை என்று சுதாரித்து விட்டார்கள் வீட்டில். அவர்களுக்கு பயம் தொற்றிக்கொள்ள எப்பாடுபட்டாவது ஒரு நல்ல இடமாய் பிடித்து இவனை ஒப்படைத்து விட வேண்டும் என்று துடித்தார்கள் பெற்றோர்கள். பெண்ணை வைத்துக் கொண்டிருப்பவர்கள்தான் இப்படி நினைக்க வாய்ப்பிருக்கிறது என்றால் இங்கே ஒரு ஆண்மகனை அவனின் எதிர்கால வாழ்வு பாழ்பட்டு போய்விடக் கூடாது என்று முயன்றனர் மூத்த தலைமுறையினர். முறைப்பையன். அவனை பார்க்கும் போதெல்லாம் என்னவோ ஒரு ஈர்ப்பு நந்தினிக்கு உண்டு. அவனின் பர்சனாலிட்டியாது அல்லது பேசும் அழகா, அவனது கோபமா, இல்லை அவனிடம் இருக்கும் சுறுசுறுப்பா? சின்ன பிள்ளையிலிருந்து உன்னத்தாமா நான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ அவனுக்கு மனைவியா வந்துட்டேன்னு வச்சுக்கோ, அவன் கொட்டமெல்லாம் அடங்கி போயிடும். நான் எது சொல்லியும் கேட்கல அவன். ஆனா ஒண்ணுமா, அவன் தங்கச்சிங்களை எப்படியோ கரை சேர்த்துட்டான். அதுதான் ஆச்சரியம். அது வரைக்கும் அவன் இருந்த ஒழுங்கு இருக்கு பாரு, அதுக்கு ஈடு இணையே இல்ல. அந்த கட்டுப்பாட்டை நினைச்சுதான் அவனை எதுவுமே என்னால சொல்ல முடியல. இந்த குடும்பத்தின் தூணான்னு என்ன காத்திருக்கான், அத்தனையும் தாங்கி பிடிச்சிருக்கான். என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேம்மான்னு சொல்லுவான். எவ்வளவு கடன் அடைச்சிருக்கான் தெரியுமா? அடகு வச்ச பொருளையெல்லாம் மீட்டிருக்கான். இந்த வயசுக்கு சொந்த நலன்னு அவன் மனசுல ஆசைகளே தோணலையோ இல்ல அடக்கிக்கிட்டானோ தெரியாது. சுய நலங்கிற அவன் வாழ்க்கையில இருந்ததே இல்ல. எங்க சந்தோஷம்தான் அவன் சந்தோஷம், வீட்டு நலன்தான் அவனோட நலன். அவ்வளவு பொறுப்பா இருப்பான். வேலை கிடைச்சு வெளியூர் போனான் பாரு, அங்கதான் அவனுக்கு சேர்க்க சரியில்லை, கெட்டு போயிட்டான். அதுலயும் ஒரு லாபம் இல்லாம இல்ல. சர்வீஸ்ல சேர்ந்த புதுசுல அவன் போட்டு வச்ச அப்ளிகேஷனுக்கு பலன் கிடைச்சு சட்டுன்னு அவனை எதிர்பார்க்காத போது ஒரு டிரான்ஸ்பர் வந்துச்சு பாரு. அதுல கடவுள் அவனை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாரு. அத்தோட அந்த பழைய இடத்தன பழக்கம் எல்லாம் போச்சுன்னு வையி. இப்போ இங்க வந்து சேர்ந்துட்டான். வயசும் ஆகி போச்சுமா அவனுக்கு. இத்தனை நாளு ஒரு ஆம்பளை பையன் கல்யாணம் கட்டிக்கிடாம இருக்கிறதே பெரிய அதிசயம்தான். அதுதான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஆயிட்டானோன்னு தோணுது எனக்கு. என்ன வயசானாலும் பரவாயில்ல, ரெண்டு தங்கச்சிகளுக்கும் முடிச்சிட்டு தான் இருந்தான் பாரு. அதுதான் ஆண்டவனா பார்த்து இப்போ உன்னை அவனுக்கு கொடுக்க போறான். நானும் வேலை பார்க்கறது அவருக்கு பிடிக்குமா மாமா என்று மாமாவை பார்த்து கேட்டாள். இதில் என்னம்மா வந்துச்சு? இத பத்தி எல்லாம் அவன் யோசிச்சதா தெரியல. ஒன்னும் சொல்ல மாட்டான். உன்னை விட அழகான பொண்ணு அவனுக்கு வேற யாருமா கிடப்பா? அவனும் அழகான பையன்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் நீ சரியான ஜோடிதானே அவனுக்கு. உங்க அப்பா ஆத்தாளுக்கு மறுப்பில்லாம இருந்தா சரி. மாமா இதை சொன்ன போதுதான் சுருக்கென்றது நந்தினிக்கு.
அத்தியாயம் 3. நல்லா இல்லம்மா நந்தினி, இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அப்பாவின் கோபத்தின் முன் தலைகுனிந்து நின்றாள் நந்தினி. அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வர எத்தனித்துக் கொண்டிருந்தது. அவள் என்ன எதிர்பார்த்தாலோ அதையேதான் அப்பாவும் சொல்கிறார். இதைத்தான் அன்று மோகனின் அப்பா லேசாக கோடு காட்டினார். அவருக்கு மனதிற்குள் சந்தேகம் இருந்திருக்கும் போலிருக்கிறது. அவன் ஒரு பொறுக்கிமா, பொம்பளை பொறுக்கி, அவனை போய் நீ கட்டிக்கிறேங்கிற? உனக்கு இந்த ஊர்ல இருந்த மோகனத்தாமா தெரியும். நான் பல ஊர்களுக்கு போறவன். எங்க கம்பெனி பொருட்கள் இல்லாத ஊர் இல்லையாக்கும். இந்த தமிழ்நாட்டுல முக்கிய ஊர்கள் எல்லாம் என்னோட கைவசம்தான். இதே திருச்சிக்கு எத்தனை வாட்டி நான் போயிருப்பேன் உனக்கே தெரியும்ல. அப்போ எப்படியெல்லாம் இவனை நான் பார்த்திருக்கேன் தெரியுமா உனக்கு? எந்த லாட்ஜில நான் ரூம் எடுத்திருந்தனோ அதே லாட்ஜில ஒரு பொண்ணோட வராம இவன். அதான் சங்கடப்பட்டுக்கிட்டு என்னை மறைச்சுக்கிட்டேன். வெளியூர்ல இருக்கிறவன் தன் வீட்டுக்கு எத்தனை நம்பிக்கையா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒருத்தனை போய் நீ கட்டிக்கிறேங்கிறியாமா என்று அழுத்து கொண்டார் அப்பா. அப்பா, ஆம்பளைங்க தவறு செய்யறது சகஜம்பா. கல்யாணம் ஆனா சரியா போயிடும். அதுக்கு பிறகு அவரு என்னையே சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆக்குறது என்னோட பொறுப்பு. என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாருப்பா, அதுக்கு நான் கேரண்டி. சின்ன வயசுல இருந்து பார்த்து பழகி அப்படியே வளர்ந்துட்டேன்பா. இப்போ மோகன் எனக்கு இல்லைன்னு சொன்னா என்னால கொஞ்சம் தாங்க முடியாதுப்பா. அவதான் இம்புட்டு ஆசையா இருக்கால்ல, சும்மா கட்டி வையுங்க, ஒன்னும் ஆயிடாது. அவன் என்ன வெட்டியா சுத்துற பயலா? கை நிறைய சம்பாதிக்கிறவன் தானே. இவளும் வேலை பாக்குறா. இத்தனை நாளா இந்த குடும்பத்துக்கு சம்பாதிச்சு கொட்டுனது பத்தாதா? இவ சம்பாத்தியம் கழிஞ்சா நம்ம ரெண்டு பேருக்கும் உங்க சம்பள காசு மட்டும் பத்தாதா என்ன? ரொம்ப யோசிக்காதீங்க. கண்ணுக்கு முன்னாடி இருக்கையில பேசாம கட்டி கொடுத்துட்டு நிம்மதியா இல்லாம என்னவோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களே என்றாள் நந்தினியின் அம்மா. நந்தினியின் அம்மா அப்படி சொன்னதும் மறுக்க முடியவில்லை நந்தினியின் தந்தை ரங்கநாதனால். பெண்ணின் சந்தோஷம்தான் முக்கியம் என்ற ஒரே குறிக்கோளில் மோகனையே அவளுக்கு கட்டி வைத்து விட்டார். மோகனின் தந்தை சிவனேசன் ரங்கநாதனின் இந்த முடிவில் திக்கு முக்காடி போனார். அவர்கள் இருவரும் போட்டுக்கொண்ட சண்டைகள் என்பது தனி கதை. அத்தியாயம் 4. என் பொண்ணு உன்னோட வீட்டுக்கு வந்தா நாலு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பி வைப்பியா? அதை விட்டுட்டு உட்காத்தி வச்சு சோறு போட்டு அவளை தயார் பண்றியா நீ? உன் பையன் வண்டவாளம் தான் ஊரே அறிஞ்ச விஷயமாச்சே. அவன் எப்படி எப்படி திரியறாங்கிறது எனக்கு தான்யா தெரியும். சொல்ல ஆரம்பிச்சான்னா உன் குடும்பமே நாறி போயிடும். இத பாரு ரங்கநாதன், அனாவசிய பேச்சு வேண்டாம். உனக்கு இஷ்டமானா உன் பொண்ணை கொடு, இல்லையா விடு. அதை விட்டுட்டு என் பையனை பத்தி அப்படி இப்படின்னு பேசுறத விட்டுடு. அவன் எப்படிப்பட்ட பையன், இந்த வீட்டுக்கு அவன் எப்படி இருந்திருக்காங்கிறது எனக்கு தான் தெரியும். அது பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது, புரிஞ்சுக்கோ. ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் கட்டி வைக்கிற வரைக்கும் அவன் பட்ட பாடு நான் தான் அறிவேன். எப்படியெல்லாம் அவன் பணம் திரட்டினா, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சாங்கிறது எனக்கு என் பொண்டாட்டிக்கும் தான் வெளிச்சம். நீ அனாவசியமா பேசாத. அவன் வெளியூர்ல எப்படி இருக்கான், என்ன செய்யறாங்கிறத நான் அறிவேன். அவன் தப்பான வழியில போனான்னா அதை எப்படி கண்டிக்கணும், அவனை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். என் பையனை பத்தி பெத்த எனக்கு தெரியும். அத நீ சொல்ல வேண்டாம். உன் வழியை பார்த்துட்டு நீ போ. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய்ன்னு தீர விசாரிக்கிறதே மெய். அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். போ. ரங்கநாதனுக்கு எதுவோ தெரிந்திருக்கிறது என்பதை அறிந்தபோதுதான் மோகனும் துணுக்குற்றான். அவமானமாக உணர்ந்தான். ஆனால் அவர் சொன்னது போல் தான் ஒன்றும் யாரோடும் தெரியவில்லையே. அந்த அளவிற்கான தைரியம் தனக்கில்லையே. வெளியூரே ஆனாலும் அப்படி துணிய முடியாதே தன்னால். அங்கிருக்கும் நண்பர்கள் விடுவார்களா என்ன? யம பயல்களாச்சே, எங்கடா புடிச்ச என்று ஓடி வந்து விடுவார்களே. ஒருவேளை நண்பர் தனுஷ்கோடியின் சகோதரிகள் திருச்சியை சுற்றி பார்க்க வந்தார்களே, அப்பொழுது பார்த்திருப்பாரோ? அவர்களுக்காக ஹோட்டல் பரத்வாஜில் அறை ஒதுக்கியிருந்தேனே, அங்கே கண்டிருப்பாரோ? இவரும் ஊரூராக சுற்றுபவராயிற்றே. ஆனால் அங்கு அவர் வந்திருந்தாரானால் தன் கண்ணிலேயே படவில்லையே. ஒரு நாள் முழுக்க போகவும் வரவுமாகத்தானே இருந்தோம். அப்படியும் தன் கண்ணில் அவர் படாமல் அவர் கண்களில் மட்டும் நான் பட்டிருக்கிறேனா? இதுதான் இந்த சந்தேகம் அவருக்கு. இப்பொழுது சொன்னால் நம்புவாரா? அவர் நம்பினால் என்ன, நம்பாவிட்டால் என்ன? அப்பாவிடம் சொல்லிவிடுவோம். அவர் நம்பினால் போதும். அப்பாவிடம் அவன் சொல்லிவிட்டான். அவன் கிடக்காண்டா, அவன் சொல்லிட்டாங்கிறதுக்காக நானும் உன்னை சந்தேகப்படுவேன்னு நினைச்சிட்டியா? பைத்தியம். அவன் எப்படின்னு எனக்கு தாண்டா தெரியும். நானும் அவனும் பால்ய சிநேகிதங்க. அவனை பத்தி எனக்கு தெரியும், என்னை பத்தி அவனுக்கு தான் தெரியும். விடு விடு, சொன்னா சொல்லிட்டு போறான்டா, விடு. எல்லா பேச்சுக்களும் கலந்து வரத்தான் செய்தன. ஆனால் நந்தினியின் பிடிவாதம் தான் ஜெயித்தது கடைசியில். ஆனாலும் வேண்டும் சந்தோஷங்களை அனுபவித்த பின்னும் இன்னும் இந்த கேடுகெட்ட புத்தி இவனிடமிருந்து விடைபெறவில்லையே. 3 4 என்று பெத்து அவைகளோடு பாடாய் பட்டு கொண்டிருந்தால் ஒருவேளை இந்த புத்தியெல்லாம் இருக்காதோ? ஒன்றுக்கே வழியில்லை, 3 நாளுக்கு எங்கே போக? அவனை பற்றி சதா நினைத்து கொண்டுதான் இருக்கிறாள் நந்தினி. அவனின் இந்த மாதிரி பழக்கத்தினால் இதுவரை எந்த வம்பு தும்பும் என்றும் வந்ததில்லை. அது ஒன்றுதான் ஆறுதல். அப்படி ஏதேனும் வந்து நின்றால் அந்த கேவலத்தை தன்னால் தாங்கவே முடியாது நிச்சயமாய். அப்படி எதுவும் வந்துவிடக் கூடாதே என்று கடவுளை வேண்டிக் கொண்டுதான் இருந்தாள் நந்தினி. அவனின் அந்த பழைய பழக்க வழக்கங்களே இதுநாள் வரை தனக்கு குழந்தை உதிக்காததற்கான காரணமாய் இருக்குமோ? எப்படி கேட்பது? கேட்கத்தான் முடியுமா? இப்போது இருக்கும் நிலைக்கு விவாகரத்து அது இது என்று ஆரம்பித்து விட்டானானால் இதற்குத்தானே அவனை விரும்பி மணந்தது. அன்றொரு நாள் அவன் அப்பாவே லேசாக வார்த்தையை விட, நீதான் அப்பாட்ட சொல்லி கேட்க சொன்னியா என்று என்ன பாடுபடுத்தி விட்டான். என் மேல அந்த அளவுக்கு சந்தேகம் உனக்கு இருந்துச்சா? HIV test வேணா எடுத்து பார்த்துருவோம், இருக்கான்னு தெரிஞ்சு போயிடும்ல. நான் அப்படிப்பட்ட ஆளா இருந்தா உன்னை நெருங்கவே மாட்டேன்டி. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. வந்த வியாதி என்னோட போகட்டும்னு இருந்துருவேன். உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன், தெரியுமில்ல? அவன் பேச்சுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் வாய் மூடி நின்றாள் நந்தினி.
எதுக்காக அவசரப்படுற? கொஞ்ச நாளைக்கு ஜாலியா இருப்போமே, பிறகு பெத்துக்கிறது. டாக்டர் கிட்ட போய் டெஸ்ட் அது இதுன்னு நின்னா முதல்ல செமன் எடுத்துக்கிட்டு வாங்கன்னுவாரு. நினைச்ச உடனே செமன் எடுத்து கொடுக்க நான் என்ன லோஃபரா? ஒய்ஃப கூட வச்சுக்கங்கன்னு சொல்லுவாரு. கேட்கவே அசிங்கமா இல்ல? அது இயற்கையா கணவனும் மனைவியும் தங்களை மறந்து அனுபவிச்சு முயல வேண்டிய விஷயம். அத செயற்கையா செஞ்சு கொண்டு வான்னா எவனால முடியும்? அப்படி ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துதான் ஆகணுமா? பர்சன்டேஜ் குறைவா இருக்குன்னு சொல்லி மாத்திரை எழுதி கொடுக்க வேண்டியதானே? சாப்பிடுனா முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு தனி ரூமுக்குள்ள போய் அந்த ஆளுகிட்ட என் டவுசர் அவுத்து காட்ட சொல்றியா? என்ன அசிங்கண்டி இது? இவ்வளவு பேசுறாங்களே, நான் கேக்குறேன், ஏன் உங்ககிட்ட குறை இருக்க கூடாதா? கர்ப்பப்பைய சரியான வளர்ச்சி இருக்கா? உள்ள பேருக்கான உடம்பு நார்மலா அமைஞ்சிருக்கா? போதுமான சக்தி அணுக்கள் இருக்கா? இல்ல அதுக்கு நீயும் மருந்து சாப்பிடணுமா? இது எல்லாமும் பார்க்கணும்ல. ரெண்டு பேர்ல யார்கிட்ட வேணாலும் குறை இருக்கலாம்ல. அதென்ன நான் மட்டும் டெஸ்ட் பண்ணிக்கணுங்கிறது? எங்க அப்பா தான் சொன்னாருன்னா உங்க அப்பாவும் ஒத்தைக்கு நிக்கிறாரு. என்னை பத்தி கண்ணா பின்னான்னு கேள்விப்பட்டிருக்கிறதுனால இந்த சந்தேகம் வந்துடுச்சு போல இருக்கு அவருக்கு. பொம்பளைங்களோட ஊர் சுத்துறவன் எல்லாம் கெட்டவன் இல்ல, கெட்டு போனவனும் இல்ல. சில பழக்க வழக்கங்கள் சில பேருக்கு அந்த மாதிரி அமைஞ்சு போகுது. அதனால அவன் கெட்டு போனவன் தாங்கிறத முடிவுக்கே வந்துடுறதா? இந்த பெருசுக கணக்கே தனிடி. அவங்களோட சேர்ந்து நீ என்ன சந்தேகப்படுற பாரு, அதுதாண்டி எனக்கு வருத்தமா இருக்கு. அப்படியெல்லாம் இல்லைங்க, ரெண்டு பேருமே டெஸ்ட் பண்ணிக்கணும்னு தான் நான் அப்பாட்ட சொன்னேன். எங்க அப்பா தான் வேற மாதிரி பேசிட்டாரு. இவ்வளவு சந்தேகம் இருக்கிற மனுஷன் எதுக்காக பொண்ணை கொடுத்தாரா? நானா உங்க வீட்டு முன்னாடி வந்து நின்ன? குடுமிப்பிடி சண்டையா கிடந்த பெருசுக ரெண்டும் எந்த புள்ளியிலேயோ ஒண்ணு சேர்ந்துருச்சு. அது நமக்கு வினையா போயிடுச்சு பாரு. அதானே, நீ நல்ல பொண்ணு, அதனாலதான் நான் சம்மதிச்சேன். ஆனா என்ன உனக்கு முழுசா ரொம்ப பிடிக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. எதுக்காக என்ன கட்டிக்கிடணும்னு நீ சம்மதிச்சேங்கிறதும் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. உன்னோட பிடிவாதத்தாலதான் என்ன கட்டி வச்சாங்கிறது பிறகுதான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஆனா ஒண்ணு, நான் எந்த நேரத்திலையும் உனக்கு மறுப்பு சொல்லல. அது உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன். என்னவோ என் மனசு உன்னை வேண்டாம்னு சொல்லல. அதுக்காக ஒரே அடியா நான் உன்னை விரும்பவும் இல்ல. அப்படி நினைச்சு ஒரே அடியா நீ மகிழ்ந்து போயிடாத. நாம ரெண்டு பேரும் சேரணுங்கிறது விதி போல இருக்கு. அதான் கடவுள் நம்மள முடிச்சு போட்டு விட்டுட்டான். எல்லாம் போக போக சரியாகுங்கிற நம்பிக்கையில இருக்க பழகு. அவங்க மாதிரி எல்லாத்துக்கும் அவசரப்படாத. அவங்க வாழ்ந்து முடிச்சவங்க, நமக்கு இனிமேதான் வாழ்க்கையே. புரியுதா நான் சொல்றது? கொட்டி தீர்த்தான் மோகன். அத்தனையையும் தலையாட்டி கேட்டுக்கொண்டாள் நந்தினி. ஆனாலும் அத்தனையையும் பேசிவிட்டு பழையபடி குட்டையில் போய் விழுந்தால் எப்படி? அப்படித்தான் நடந்தது மறுநாள் நிகழ்வு.
அத்தியாயம் 5. வாங்க சரோஜா, வாங்க, பயப்படாம வாங்க, இது உங்க வீடு மாதிரி. முதலில் உள்ளே நுழைந்த மோகன் பின்னால் வந்த அந்த பெண்ணை இத்தனை சகஜமாக அழைத்த விதம் நந்தினியை துணுக்குறச் செய்தது. அப்பொழுதுதான் அவள் அலுவலகத்திலிருந்து திரும்பி அப்பாடா என்று சோஃபாவில் உட்கார்ந்தாள். என்றுமே இத்தனை சீக்கிரம் வந்ததில்லை அவன். இன்று என்னவோ இப்பொழுதே வந்து நிற்கிறான். ஏதேனும் பிரச்சனையை கொண்டு வருவதென்றால் சீக்கிரமே வந்து விடுவான் போல் இருக்கிறது. எப்பொழுதும் சீக்கிரம் வந்தான் என்றால் அன்று ஒரே பிரச்சனைதான். அப்படித்தான் இதுவரை நிகழ்ந்திருக்கிறது. அதுவரை வலிய சண்டை போடுவதற்கென்றே வந்து நிற்பதாக தோன்றும் இவளுக்கு. அம்மாதிரி நேரங்களை புரிந்து கொண்டு அமைதி காப்பாள் இவள். மாலையில் வீடு வந்து கை கால் முகம் கழுவி சாமி விளக்கு ஏற்றி சுலோகம் சொல்ல அமர்வாள். அந்த மனநிலையை கெடுத்துக் கொள்ளக்கூடாது என்பது அவள் எண்ணம். பார்த்து பார்த்து, அந்த காலத்து வீடு, பார்த்து வரணும், இல்லனா தலைய பதம் பாத்துரும் என்றவாறே அவள் குனிவதற்கு நிலைக்கிடையில் கையை கொடுத்தான் மோகன். ஓடிப்போய் அவன் அவ்வாறு செய்தது நந்தினிக்கு உறுத்தியது. அவளும் கையை தூக்க இரண்டு பேருடைய கைகளும் மேல் பக்கம் மோதின. அவள் கையை பிடித்து இறக்கி கீழே விட்டான். என்ன ஒரு நெருக்கம்! அதுவே உறுத்தியது நந்தினிக்கு. நல்ல வேளை என்றான் ரொம்பவும் பயந்து விட்டவனாக. எங்க அப்பா இப்படிதான் முழுசா உள்ள வந்துட்டோம்னு சட்டுன்னு நிமிந்துட்டாரு. நிலையோட நுனி பாயிண்டா அவர் தலையில இறங்கிருச்சு. நேர்கோடா தலையில அரை இன்ச்சுக்கு பள்ளம் ஆயிடுச்சு. அப்புறம் போய் தையல் போட்டோம். அதனாலதான் யார் நுழைஞ்சாலும் இத நான் சொல்லிருவேன். அவன் இத்தனை வியாக்கியானம் கொடுத்து பேசியது நந்தினிக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. நந்தினி, இவங்க என்னோட திருச்சியில ஒர்க் பண்ணாங்க. இப்பவும் அங்கதான் இருக்காங்க. எங்க ஆபீஸ் ஆடிட்டிங்காக வந்திருக்காங்க. ஆடிட் விங்கில இருக்காங்க இவங்க. வாங்க என்றாள் நந்தினி புன்னகைத்தவாறே. அவளின் அழகை பார்த்து, மிஸ்டர் மோகன், நீங்க ரொம்ப அதிர்ஷ்டக்காரர் தான், ஒய்ஃபு ரொம்ப அழகா இருக்காங்க என்றாள் சரோஜா. அது நந்தினிக்கு பிடிக்கவில்லை. இவள் என்ன சொல்வது என் அழகை பற்றி என்று நினைத்து கொண்டாள் நந்தினி. பாத்தியா நந்தினி, பேசிட்டே நின்னுட்டேன். பால் இருக்கா இல்ல பாக்கெட் வாங்கிட்டு வரணுமா என்றவாறே போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான் மோகன். பால் பாக்கெட் அதில் இருந்தது. அதில் இருந்த குளிர்பானத்தை எடுத்து வந்து சரோஜா முன்னால் வைத்தான். வெயில வந்திருக்கீங்க, இதமா இருக்கும், சாப்பிடுங்க என்றான் மோகன். அவனின் அக்கறையான உபசரிப்பு இவளுக்கு என்னவோ போலிருந்தது. ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து வந்து ஊற்றிக் கொடுத்தான். மேஜையின் மேலிருந்த இன்னொரு டம்ளரை எடுத்து அதில் பாதியை ஊற்றி, நீங்களும் சாப்பிடுங்க என்றவாறே அவன் கையை பிடித்து திணித்தாள் சரோஜா. அவர்களுக்கிடையே இருந்த நெருக்கம் நந்தினியை சங்கடத்துக்குள்ளாக்கியது. எப்படி எப்படியெல்லாமோ இருந்திருப்பானோ, எதுவும் சொல்லாமல் மறைக்கிறான். பொதுவாக ஆண்கள் கல்யாணத்துக்கு முன்னால் எப்படியோ இருந்திருப்பார்கள், இருந்திருக்கலாம். ஆனால் திருமணத்திற்கு பிறகு எப்படி இருக்கிறார்கள் என்பது மிகவும் முக்கியமல்லவா? அந்த வகையில்தான் இன்று வரை அவனிடம் எந்த குறையும் கண்டதில்லைதான். இருவரும் அலுவலகம் போக வர என்றுதான் இருந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு மேல் எதுவும் கண்டு கொண்டதில்லைதான். வேறு எதற்கு நேரம் இருக்கிறது? ஒவ்வொரு நாளும் பொழுதும் அப்படித்தானே கழிகிறது. அதற்காக பொழுது பொழுதாய் ஒருவன் மேல் சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்க முடியுமா? விரும்பி ஏற்றுக்கொண்ட மணாளன் மீது எப்படி சந்தேகம் வரும்? இந்த மாதிரி கேள்விகளே விழுந்ததில்லை அவள் மனதில். அலுவலகத்தில் இருந்து ஒரு பெண்ணை அழைத்து வந்திருக்கிறான். இதற்கு போய் ஏன் இப்படி மனம் கலங்க வேண்டும்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் போய்விடப் போகிறாள். இதெல்லாம் வேலை பார்க்கும் இடத்தில் சகஜம்தானே. இதை போய் ஏன் இப்படி பிரத்யேகமாய் நினைத்துக் கொள்ள வேண்டும்? தன்னை சரி பண்ணிக் கொள்ள பார்த்தாள் நந்தினி. நீங்க கல்யாணத்துக்கு வரல என்றவாறே ஆல்பத்தை எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தான் மோகன். ஒவ்வொன்றாக பிரித்து பார்த்து கொண்டிருந்த அவளின் முகபாவங்கள் எப்படி மாறுகின்றன என்பதை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தாள் நந்தினி. விகல்பமில்லாத சிரிப்பு, பளீர் என்று பல்வரிசை மாறாமல் வெளிப்படையாக சிரிக்கிறாள் அவள். ஒன்னு பாத்தீங்களா, எல்லா போட்டோவிலையும் அவங்கதான் அழகா இருக்காங்க. நீங்க ஏன் எதையோ பறிகொடுத்த மாதிரி உம்முன்னு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணுமில்லையே, ஒற்றை வார்த்தையில் சமாளிக்க பார்த்தான் மோகன். உங்களுக்கு திருச்சி ஞாபகம் போல, அதான் என்று விட்டு அவன் முகத்தையே குறுகுறு என பார்த்தாள் அவள். நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, பேசாம படத்தை பாப்பீங்களா? என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கீங்களே. மோகன் எதையோ மறைக்க முயல்வதை போல் உணர்ந்தாள் நந்தினி. அவனது பழைய பழக்கங்களை நினைவுபடுத்துகிறாள் அவள். அதை சொல்லாதே என்கிறான் அவன். அதுதானே, அதைத்தான் நானே மறந்துவிட்டேனே, பின் இவள் என்ன சொல்வது? அவனின் இன்றைய நிலை என்ன? அதில் ஒழுக்கம் இருக்கிறதா? கட்டுப்பாடு தென்படுகிறதா? தனக்கு உண்மையா இருக்கிறானா? இதுவே என் கேள்வி. அதை நிர்ணயித்துக் கொள்ள எனக்கு தெரியாதா? தான் இருக்கிறோம் என்கிற எண்ணமே இன்றி அந்த பெண் சர்வ சகஜமாக பேசுவதும், அதற்கு அவன் ஏதோ தயங்கி தயங்கி பதில் சொல்வதும், தன் வீட்டில் இருந்து கொண்டு தான் ஒரு மூன்றாம் மனுஷி போல இருப்பதா? இது என்ன நாடகம்? இங்கு வந்த அவள் என்னிடமல்லவா பேச வேண்டும்? நான் ஏதோ ஒரு வேலைக்காரி போலவும் தன்னிடம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை போலவும் தன்னையே லட்சியம் செய்யாது அவள் பாட்டுக்கு ஏதோ பேசிக்கொண்டு போவதும் அதற்கு அவன் ஆமாம் போடுவதும் போல இருப்பதும் என்ன இது கன்றாவி? அவளுக்குத்தான் வெட்கமில்லை என்றால் அவனுக்கு எங்கே போயிற்று அறிவு? சகஜ பாவம் என்றால் எல்லாவற்றையும் அப்படி எடுத்துக்கொள்ள முடியுமா? எந்த நேரத்தில் என்ன செய்வது என்று ஒரு ஒழுக்கம் இருக்கிறதல்லவா? நந்தினிக்கு சங்கடமாகத்தான் இருந்தது. கோபம் துளிர்த்து கொண்டிருந்தது அவள் மனதில். மோகன் அல்லவா தன்னை கவனிக்க வேண்டும்? வந்தவர்களிடம் தன்னை பெரிதுபடுத்தி பொருட்படுத்தி பேசுவதும் அவர்களை உபசரிக்க தன்னை வேண்டிக் கொள்வதும் அவன் வேலை அல்லவா? அதை விட்டுவிட்டு ஏதோ சிறுபிள்ளைத்தனமாய் குஷாலாய் அவர்கள் இருவரும் பொருத்தமில்லாமல் பேசிக் கொண்டிருப்பது எப்படி சரியாகும்? அந்த சூழலே பிடிக்கவில்லை நந்தினிக்கு.
உன் சல்லித்தனத்திற்கெல்லாம் நானா ஆள்? என் கௌரவமே வேறு, அதை புரிந்து கொள் என்று அவனுக்கு உணர்த்த நினைத்தாள் நந்தினி. சட்டென்று வாசலை நோக்கி நடந்தாள். அதை மோகன் எதிர்பார்க்கவில்லை. இதோ வந்துடுறேன் என்பது போல தலை ஒதுங்கி இருக்கிறதா, நெற்றியில் பொட்டு இருக்கிறதா என்பதை மட்டும் கண்ணாடியில் பார்த்து கொண்டு அங்கிருந்து விருட்டென்று வெளியேறினாள். நந்தினி, எங்க கிளம்பிட்ட? பின்னாலேயே ஓடி வந்த மோகனை பார்த்தும் பார்க்காதது போல இதோ வர்றேன் என்று மெலிதாக கூறியவள் கோயிலை நோக்கி நடையை கட்டினாள். அந்த பதில் கூட அவனுக்கு சொல்லியிருக்க கூடாது. அதுதான் சரி. எங்க போக போற? கோயிலுக்கா இருக்கும். அது ஒண்ணுதான் அவளுக்கு தெரிஞ்சது. விடு விடு. மோகனின் பதில் நந்தினியின் காதுகளில் விழாமல் இல்லை. நெஞ்சு விம்ம ஆரம்பித்தது நந்தினிக்கு. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில பார்க்கலாம். சோ கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை இல்லை அப்படின்னா பரஸ்பர பரிமாறுதல்கள், கருத்து பரிமாறல்கள், விட்டு கொடுத்தல் இதெல்லாம் இல்லைன்னா இது மாதிரி சிக்கல் வரும். இனி இந்த சிக்கல் எந்த அளவுக்கு போக போகுது, அந்த சரோஜா யாரு, அந்த சரோஜா எந்த அளவுக்கு நந்தினியுடைய வாழ்க்கையை வந்து டிஸ்டர்ப் பண்ண போறாங்கிறத அடுத்த பகுதியில பார்க்கலாம். நன்றி.